அன்னை தமிழுக்கு வணக்கம். குமர குருபரர் அருளிய சகலகலா வல்லி மாலை மற்றும் அதனுடைய விளக்கம், அந்த பாடல் மற்றும் அதனுடைய விளக்கம். குமர குருபரர் அருளிய சகலகலா வல்லி மாலை. இவர் கலைமகளை வேண்டி தமிழில் பாடிய பாமாலை. அனைத்து கலைகளுக்கும் அரசியாகிய கலைமகளை போற்றும் பாமாலை. படிப்பிலும் இசை, நடனம், ஓவியம் உள்ளிட்ட கலைகளிலும் சிறந்த சிறந்து விளங்க விரும்புகிறவர்கள் அதற்கான அருளை வேண்டி சகலகலாவல்லி மாலையை படிப்பது வழக்கமாக உள்ளது. இதனை படிப்பதால் பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். கல்வி பயிலும் மாணவர்கள் இந்த பாடலை படிப்பதன் மூலம் சரஸ்வதி தேவியின் அருளை பெறலாம். வெண்தாமரைக்கு அன்றி நின் பதம் தாங்க என் வெள்ளை உள்ள தன் தாமரைக்கு தகாதோ கொலோ, சகம் ஏழும் அளித்து உண்டான் உறங்க ஒளித்தான் பித்தாக உண்டாக்கும் வண்ணம் கண்டான் சுவைகொள் கரும்பே சகலகலா வல்லியே. நாடும் பொருட்சுவை சொற்சுவை தோய்தர நாற்கவியும் பாடும் பணியில் பணித்தருள்வாய் பங்கைய ஆசனத்தில் கூடும் பசும் பொன் கொடியே, கனதன குன்றும் ஐம்பால் காடும் சுமக்கும் கரும்பே சகலகலா வல்லியே. அளிக்கும் செந்தமிழ் தெள்ளமுது ஆர்ந்து உன் அருள் கடலில் குளிக்கும்படிக்கு என்று கூடும் கொலோ, உளம் கொண்டு தெள்ளித் தெளிக்கும் பணுவல் புலவோர் கவிமழை சிந்த கண்டு கலிக்கும் கலாபமயிலே சகலகலா வல்லியே. தூக்கும் பணுவல் துறை தோய்ந்த கல்வியும் சொல் சுவை தோய் வாக்கும் பெருகப் பணித்தருள்வாய் வடநூற் கடலும் தேக்கும் செந்தமிழ் செல்வமும் தொண்டர் சென்னாவில் நின்று காக்கும் கருணைக்கடலே சகலகலா வல்லியே. பஞ்சு அப்பி இதம் தரு செய்ய பொன்பாத பங்கேருகம் என் நெஞ்சத்தடர்த்து அலராதது என்னே, நெடுந்தாள் கமலத்து அஞ்சத்துவசம் உயர்த்தோன் சென்னாவும் அகமும் வெள்ளை கஞ்சத்தவிசு ஒத்திருந்தாய் சகலகலா வல்லியே. பண்ணும் பரதமும் கல்வியும் தீஞ்சொல் பணுவலும் யான் என்னும் பொழுது எளிதெய்த நல்காய் எழுதா மறையும் விண்ணும் புவியும் புனலும் கனலும் வெங்காலும் அன்பர் கண்ணும் கருத்தும் நிறைந்தாய் சகலகலா வல்லியே. பாட்டும் பொருளும் பொருளால் பொருந்தும் பயனும் என்பால் கூட்டும்படி நின் கடைக்கண் நல்காய் உளம் கொண்டு தொண்டர் தீட்டும் கலைத்தமிழ் தீம்பால் அமுதம் தெளிக்கும் வண்ணம் காட்டும் வெல் ஓதிம பேடே சகலகலா வல்லியே. சொல் விற்பனமும் அவதானமும் கவி சொல்ல வல்ல நல் வித்தையும் தந்த அடிமை கொள்வாய் நளின ஆசனம் சேர் செல்விக்கு அரிது என்று ஒரு காலமும் சிதையாமை நல்கும் கல்வி பெருஞ்செல்வ பேரே சகலகலா வல்லியே.
சொற்கும் பொருட்கும் உயிராமை ஞானத்தின் தோற்றம் என்ன நிற்கின்ற நின்னை நினைப்பவர் யார்? நிலம் தோய் புழைக்க நற்குஞ்சரத்தின் பிடியோடு அரச அன்னம் நாண நடைகற்கும் பதாம்புயத்தாயே சகலகலா வல்லியே, மண் கண்ட வெண்குடை கீழாக மேற்பட்ட மன்னரும் என் பண் கண்ட அளவில் பணியச் செய்வாய். படைப்போன் முதலாம் விண் கண்ட தெய்வம் பல்கோடி உண்டேனும் விளம்பில் உன்போல் கண்கண்ட தெய்வம் உளதோ சகலகலா வல்லியே. இதனுடைய பொருள், காக்கும் கடவுளாகிய திருமால் ஊழிக்காலத்தில் ஏழு உலகையும் காப்பதற்காக உண்டு ஆளிலை மேல் துயின்றான். அழிக்கும் கடவுளாகிய சிவபெருமான் பித்தனை போல் சுடலையில் ஊழிக்கா கூத்தாடினான். ஆனால் உயிர்கள் அனைத்தையும் படைக்கும் பிரம்மன் கலைமகளாகிய உன்னை மனைவியாக பெற்று மகிழ்ந்தான். பிரம்மதேவனுக்கு கரும்பு போல் இனிப்பவளே சகலகலா வல்லியே, உனது திருவடிகளை வெள்ளை நிற தாமரையே தாங்கியுள்ளது. வஞ்சனையற்ற குளிர்ந்த எளியேனின் மனம் வெண்தாமரை போல் ஆகிவிட்டது. எனவே எளியேனின் வெண்தாமரை போன்ற மனதினை உனது திருவடிகளை தாங்கும் ஆசனம் ஆக்கிக் கொள்ளக்கூடாதா? இன்னும் அத்தகு தகுதியான வெண்மை உள்ளம் வாய்க்கப் பெறவில்லையா? இது தகுமா? வெண்தாமரையை ஆசனமாக கொண்டிருப்பவளே, பசும்பொன் கொடி போன்றவளே, குன்று போலுள்ள பெரிய தனங்களை உடையவளே, ஐந்து பகுதிகளாக பகுத்து அலங்கரிக்கப்பட்ட காடு போல் அடர்த்தியான கூந்தலை தாங்கியிருப்பவளே, கரும்பாக இனிப்பவளே சகலகலாவல்லியே, அறிஞர் நாடி ஆராய்ந்து அறிவதற்குரிய பொருட்களையும் பொருட்சுவையும் சொற்சுவையும் பொருந்திய நான்கு வகை கவிதைகளை இடையறாது பாடும் பணிக்கு எளியேனை பணித்து அருள் செய்வாயாக. எப்படி மழை பொழிவதை அறிந்து தோகை விரித்து மயில் ஆடி மகிழ்கின்றதோ அதுபோன்று பல நூல்களையும் கற்றுத்தெளிந்த புலவர்கள் பொழிகின்ற கவிமலையில் களிப்படையும் சகலகலாவல்லியே, நீ எளியனுக்கு அருளோடு அளித்த செழுமையான தெளிந்த தமிழ் அமுதத்தை சுவைப்பதன் ஊடாக ஆன்மீக அனுபவத்தை பெற்று உன் திருவருட்கடலில் மூழ்கித் திளைக்கும் நிலை எளியனுக்கு வாய்க்கப் பெறுமா? அவ்வாறான அரும்பெரும் பேரை அருள்வாயாக. கடல் போன்று விரிந்த எண்ணிலாத வடமொழி நூல்களின் கருத்துக்களையும் செழுமை மிகுந்த அரும் செல்வமாகிய தமிழ் நூல்களின் கருத்துக்களும் அடியார்களின் நல்ல நாவினின்று எக்காலத்திலும் நீங்காது காத்து அருளும் கருணை கடலே சகலகலா வல்லியே, அனைவரும் விரும்பும் வண்ணம் சிறப்புடைய பாடல்களை இயற்றும் திறனும் எல்லா துறைகளிலும் ஆளுமை தருகின்ற கல்வியும் சொற்சுவை நிரம்பிய வாக்கும் நாள்தோறும் பெருகி வளர்ந்திடு நிலைக்கு எளியேனை ஆளாக்கி அருள்வாயாக.
திருமாலின் உந்தியிலிருந்து எழுந்த நீண்ட தண்டிடை கொண்ட தாமரை மலரில் வீற்றிருப்பவனும் அன்ன கொடியை உயர்த்தி பிடித்திருப்பவனும் ஆகிய நான்முகனின் சிறந்த நாவினையும் மனதினையும் ஆசனமான வெண்தாமரையாக கருதி அங்கு வீற்றிருப்பவளே சகலகலாவல்லியே. செம்பஞ்சு குழம்பினை பூசி அழகுடன் விளங்கும் செம்மையான பொன் போன்ற தாமரை போன்ற உனது திருவடிகள் எனது மனமாகிய பொய்கையில் இன்னும் மலராதது ஏன்தானோ? பொய்கைகளில் தாமரை மலர்வது இயல்பு. எனது மனமும் நீர் போன்று மென்மையாக உள்ளது, குளிர்மையாக உள்ளது. நீர்நிலைகளில் எப்படி தாமரை மலர்வது இயல்போ, மென்மையாலும் குளிர்மையாலும் நீர்நிலை போல் ஆகிவிட்ட எனது மனமெனும் பொய்கையில் தாமரை என்னும் உனது திருவடிகள் இன்னும் மலராது இருப்பது முறையோ என்று வருந்துகின்றார் குமரகுருபரர். வானம், நிலம், நீர், நெருப்பு, காற்று என்னும் ஐம்பூதங்களிலும் எழுதா மறையாகிய வேதத்திலும் அடியார்களின் கண்களிலும் கருத்திலும் நிறைந்திருப்பவளே சகலகலா வல்லியே. பண், பரதம், நற்கல்வி, இனிய சொற்களால் கொண்ட கவிகள், நூல்கள் இயற்றும் ஆற்றல் ஆகியவற்றை எல்லாம் விரும்பும் காலத்தில் எளிதில் எளியேன் அடையும் வண்ணம் திருவருள் பாலிப்பாயாக. அடியார்கள் நல் மனதால் எண்ணி புனைகின்ற நூல்களில் காணப்படுகின்ற வீடு பேரின்பமாகிய பாலையும் உலகியல் இன்பமாகிய நீரையும் தனித்தனியாக பிரித்தறிகின்ற தன்மையை உலக மக்களுக்கு உணர்த்தும் வெண்மையான பெண் அன்னம் போன்றவளே சகலகலாவல்லியே. பாட்டும் பாட்டுக்குரிய பொருளும் பாடலில் பொருந்தி நிற்கின்ற பயனும் எளியேனிடத்து வந்தடையும் வண்ணம் எளியேனுக்கு கலைமகளே உமது கடைக்கண் பார்வையை அருள்வாயாக. அன்னம் நீரையும் பாலையும் பிரித்தறிந்து கொள்ளும் என்பர் கவிஞர். பேரின்பத்தை தருவனவற்றை உலகியல் இன்பங்களிலிருந்து பிரித்தறிந்து கொள்ளும் ஆற்றலை தனது அடியாருக்கு கலைமகள் வழங்கி அருள்பாலிப்பாள் என்பதை கலைமகளை வெண்மையான பெண் அன்னம் என்று சுட்டுவதன் வாயிலாக குமரகுருபரர் நமக்கு உணர்த்துகின்றார். செந்தாமரையில் வெற்றிருக்கும் திருமகளின் அருள் நமக்கு வாய்க்கப்பெறவில்லையே என்று வருந்துகின்ற நிலை எக்காலத்திலும் ஏற்படா வண்ணம் காலத்தால் அழியாத கல்வி எனும் பெரும் செல்வத்தை தந்து அருள்பவளே சகலகலா வல்லியே. சொல்வன்மையும் அட்டாவதானம் தசாவதானம் சதாவதானம் என போற்றப்படுகின்ற கூர்ந்து கவனிக்கின்ற ஆற்றல்களும் நினைவாற்றல் சக்தி, சிறப்புடைய கவிதைகளை பாடக்கூடிய வல்மையுடைய வல்லமையுடைய வித்தகத்தன்மையும் எளியனுக்கு அருளி எளியனை உனது அடிமையாக்கி கொள்வாயாக. நிலத்தை தொடும்படி உடைய நீண்ட துதிக்கையை உடைய நல்ல பெண் யானையும் அரச அன்னமும் நாணும்படி அழகாக நடைபயிலுகின்ற தாமரை போன்ற திருவடிகளை உடையவளே சகலகலாவல்லியே. சொல்லுக்கும் பொருளுக்கும் உயிராக விளங்குகின்ற மெய்ஞான வடிவமாக தோன்றி நிற்கின்ற உன்னை நினைத்து உணர்ந்து கொள்ளும் பக்குவம் பெற்றவர்கள் யாருமில்லை. அவ்வாறு உணர்ந்து கொள்ள எளிதான ஒன்றல்ல என்று சுட்டுகின்றார் குமரகுருபரர். அவ்வாறான பக்குவ ஆற்றலை எளியனுக்கு அருள்வாயாக. படைக்கும் தெய்வம் நான்முகன் முதலாக சிறப்புடைய தெய்வங்கள் பல கோடி இருந்தாலும் உன்னை போன்று கண்கண்ட தெய்வம் வேறு இல்லை என்று தெளிந்து கூறும்படியாக விளங்குபவளே சகலகலா வல்லியே. மண்ணுலகம் முழுவதையும் தன் வெண்கொற்ற குடையின் கீழ் கொண்டு ஆட்சி செய்யும் மன்னரும் எளியேனின் இனிய தமிழ்ப்பாடலை கேட்ட மாத்திரத்தில் பணிந்து வணங்க அருள் செய்வாயாக. வெண்தாமரை கன்றின் இன்பதம் தாங்க என் வெள்ளை உள்ள தன்தாமரை தகாதுகொளோ. சகம் ஏழும் அழித்து உண்டான் உறங்க ஒழித்தான் பித்தாக உண்டாக்கும் வண்ணம் கண்டான் சுவைகொள் கரும்பே சகலகலா வல்லியே. நாடும் பொருட்சுவை சொற்சுவை தோய்தர நாற்கவியும் பாடும் பணியில் பணித்தருள்வாய். பங்கைய ஆசனத்தில் கூடும் பசும்பொன் கொடியே கனதன குன்றும் ஐம்பால் காடும் சுமக்கும் கரும்பே சகலகலா வல்லியே. அளிக்கும் செந்தமிழ் தெள்ளமுது ஆர்ந்து உன் அருள் கடலில் குளிக்கும்படிக்கு என்று கூடும் கொலோ. உளம் கொண்டு தெள்ளித்தளிக்கும் பணுவல் உளவோர் கவிமழை சிந்தக்கண்டு களிக்கும் கலாபமயிலே சகலகலா வல்லியே. தூக்கும் பணுவல் துறைதோந்த கல்வியும் சொல்சுவை தோய் வாக்கும் பெருக பணித்தருள்வாய். வடநூற் கடலும் தேக்கும் செந்தமிழ் செல்வமும் தொண்டர் சென்னாவில் நின்று காக்கும் கருணைக்கடலே சகலகலா வல்லியே. பஞ்சு அப்பி இதம் தரு செய்ய பொன்பாத பங்கேருகம் என் நெஞ்சத்து தடத்து அலராதது என்னே. நெடுந்தாள் கமலத்து அஞ்சத்துவசம் உயர்த்தோன் சென்னாவும் அகமும் வெள்ளை கஞ்சத்து கஞ்சத்தவிசு ஒத்திருந்தாய் சகலகலா வல்லியே. பண்ணும் பரதமும் கல்வியும் தீஞ்சொல் பணுவலும் யான் என்னும் பொழுது எளிதெய்த நல்காய். எழுதாமறையும் விண்ணும் புவியும் புனலும் கனலும் வெங்காலும் அன்பர் கண்ணும் கருத்தும் நிறைந்தாய் சகலகலா வல்லியே. பாட்டும் பொருளும் பொருளால் பொருந்தும் பயனும் என்பால் கூட்டும்படி நின் கடைக்கண் நல்காய். உளம் கொண்டு தொண்டர் தீட்டும் கலைத்தமிழ் தீம்பால் அமுதம் தெளிக்கும் வண்ணம் காட்டும் வெல் ஓதிம பேடே சகலகலா வல்லியே. சொல் விற்பனமும் அவதானமும் கவி சொல்லவல்ல நல் வித்தையும் தந்து அடிமை கொள்வாய். நளின ஆசனம் சேர் செல்விக்கு அரிது என்று ஒரு காலமும் சிதையாமை நல்கும் கல்வி பெரும் செல்வ பேரே சகலகலா வல்லியே. சொற்கும் பொருட்கும் உயராமை ஞானத்தின் தோற்றம் என்ன நிற்கின்ற நின்னை நினைப்பவர் யார்? நிலம் தோய் புழைக்கை நற்குஞ்சரத்தின் பிடியோடு அரச அன்னம் நாண நடை கற்கும் பதாம்புயத்தாயே சகலகலா வல்லியே. மண்கண்ட வெண்குடை கீழாக மேற்பட்ட மன்னரும் என் பண் கண்ட அளவில் பணியச் செய்வாய். படைப்போன் முதலாம் விண் கண்ட தெய்வம் பல்கோடி உண்டேனும் விளம்பில் உன்போல் கண் கண்ட தெய்வம் உளதோ சகலகலா வல்லியே. நன்றி, வணக்கம்.